அரை லிட்டர் பால் இருந்தால் அரை கிலோ அளவுக்கு வெண்ணிலா ஐஸ்கிரீம் செய்யலாங்க. இந்த ஐஸ்கிரீம் செய்ய அரை லிட்டர் பால் கூட ஒரு 2 பொருள் சேர்த்து ரொம்ப ஈஸியாக செய்யுங்க. இது செய்கிறதும் ஈஸி, செலவும் ரொம்ப கம்மி தான். ஆனால் அரை கிலோ அளவுக்கு நம்மளுக்கு ஐஸ்கிரீம் கிடைக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவுக்கு திக்கான பாலாக சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு இது லைட்டாக காயட்டும்.
லைட்டாக கொதிச்சு வரட்டுங்க. இப்போ ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். இந்த 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போதுங்க, நம்மளுக்கு அரை கிலோ அளவுக்கு ஐஸ்கிரீம் கிடைக்கும். இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேங்க. இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா நம்மளுக்கு காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை எடுத்து இதில் சேர்த்துக்கணும். அடுப்பை மீடியமாக வச்சு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஹையில் வச்சு செய்ய வேணாம், மீடியமாக வச்சுக்கோங்க அடுப்பை. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துனோடனே நல்லா திக்காவுங்க. அடுப்பை மீடியமாக தான் வச்சுருக்கிறேன். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன், கட்டிகள் இல்லாமல். இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் சர்க்கரை ஒரு 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது வந்து கரெக்டான அளவாக இனிப்பு இருந்துச்சு. சர்க்கரையை சேர்த்து கொடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். அடுப்பு மீடியமாக தான் இருக்கணும். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்ச உடனே நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு முக்கியமான பொருள் சேர்க்கணும். அதுதாங்க வெண்ணிலா எசன்ஸு. இந்த வெண்ணிலா எசன்ஸ் பார்த்திங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட் கடையிலையும் கிடைக்குதுங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு 30 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். ஒரு தடவை வாங்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் செய்கிற கேக்காக இருந்தாலும் சரி, இது போல் ஐஸ்கிரீம், வெண்ணிலா ஐஸ்கிரீம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதும். நான் 1/4 ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன். இது ரொம்ப அதிகமான விலையெல்லாம் இல்லைங்க. இது ஒரு 30 ரூபாக்குள்ளே தான் இருக்கும் இந்த வெண்ணிலா எசன்ஸ். ஒரு பாட்டில் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இது போல் ஐஸ்கிரீமுக்கு நிறைய ரெசிபிக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ அதை நல்லா ஆற வச்சுக்கிறேன். ஆற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. சூடாக இருக்கும்போது மிக்சி ஜாரில் சேர்க்காதீங்க. கொஞ்சம் ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு டிஃபனில் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஃப்ரீசரில் கரெக்டாக ஒரு 5லேருந்து ஒரு 6 மணி நேரம் வச்சு எடுத்துக்கிறேன். காற்று போகாத அளவுக்கு நல்லா டைட்டான மூடியாக போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நான் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வரேன். இப்போ பாருங்கள், ஒரு 6 மணி நேரம் வச்சுருந்தேன். நல்லா ஓரளவுக்கு திக்காக இருக்குது. இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஐஸ்கிரீம் வந்து நம்மளுக்கு க்ரீமாக கிடைக்காது, இது போல் தாங்க இருக்கும். உங்களுக்கு இது போலவே போதும்னு நினச்சிங்கன்னா இப்போவே நீங்கள் சாப்பிட்லாம். எனக்கு கொஞ்சம் க்ரீமாக வேணுங்கிறதுனால நான் மிக்சி ஜாரில் திரும்பி சேர்த்து லைட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் செட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இது போலவே போதும்னு நினச்சிங்கன்னா இது போலவே நீங்கள் சாப்பிட்லாம். என்ன ஒன்று க்ரீமாக நம்மளுக்கு கிடைக்காது. கடைகளில் வாங்குவோம் பாருங்கள், அது போல் க்ரீமாக கிடைக்காது நம்மளுக்கு. அதுதான் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இப்போ பாருங்கள், நல்லா க்ரீமாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை செட் பண்ணி எடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு ஐஸ்கிரீம் கிடைக்கும், கடைகளில் வாங்குறது போல். இப்போ அரைச்ச ஐஸ்கிரீமை நான் டிஃபன் பாக்ஸை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கரெக்டாக ஒரு 8 மணி நேரம் நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஐஸ்கிரீமாக செட் ஆகி சூப்பராக கிடைக்கும். நீங்கள் நைட்டு ரெடி பண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா காலையில் உங்களுக்கு சூப்பராக ஐஸ்கிரீம் ரெடியாக இருக்கும். இப்போ நல்லா மூடியை போட்டு டைட்டாக மூடி வச்சிடுறேன், காற்று வெளியில் போகாத அளவுக்கு. இப்போ ஃப்ரீசரில் 8லேருந்து ஒரு 10 மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நைட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். காலையில் பார்க்குறேன் ரொம்ப சூப்பராக ஐஸ்கிரீம் செட்டாக இருக்குதுங்க. நல்லா க்ரீமியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அப்படியே கடைகளில் வாங்கி சாப்பிட்டது போலவே இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு 1/2 லிட்டர் பால் இருந்தால் போதும். அது கூட ஒரு 2-3 பொருள் சேர்த்து ரொம்ப சூப்பரான ஐஸ்கிரீம், வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஈஸியாக வீட்டிலேயே செய்யலாம் நீங்கள். இப்போ ஒரே ஒரு செர்ரி பழம் இருந்துச்சு என்கிட்ட, அதை வந்து லைட்டாக கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கிறேன். பார்க்க அழகாக இருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லாட்டினா தேவையில்லை. இப்போ ஒரு பவுலில் நான் ஐஸ்கிரீம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அப்படியே கடைகளில் வாங்கி சாப்பிட்டது போலவே. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.